காலம் பூரா இந்த வேலையை நானே தான் செஞ்சுட்டு இருக்கணும் போலதே. இந்த வீட்டுக்கு விளக்கேத்த எப்பதான் ஒரு மருமக வர போறான்னு தெரியலையே. சிவா சிவா எழுந்துடுறா, மணி பார் 7 ஆகுது.
7 மணியா? என்னம்மா மணி 6 தான் ஆகுது.
சீக்கிரமா எழும்புடா.
எதுக்கு?
கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா. இன்னைக்கு உன் ஃப்ரெண்டு சரவணனுக்கு கல்யாணம் தானே, 8 மணிக்கு முகூர்த்தம். இப்படி தூங்குனா எப்படா போவ? சீக்கிரமா எழுந்து கிளம்பி போ.
அம்மா டீ குடுத்துட்டு போங்க எனக்கு.
முதல்ல எழுந்து போய் பிரஷ் பண்ணு, இது அப்பாக்கு.
ச்சே, நல்ல தூக்கத்தை கெடுத்துட்டாங்க.
என்னங்க இந்தாங்க டீ.
குடு. அவனோட ஃப்ரெண்டு எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. சரவணன் தான் கடைசி. அவனுக்கும் இன்னைக்கு கல்யாணம். உன் மகனுக்கு என்ன இப்படியே இருக்கிறத உத்தேசமா?
என்னது ஏன் மகனா? நம்ம மகன்னு சொல்லுங்க.
ஆமா, இது ஒன்றும் குறைச்சல் இல்ல. தரகர் வந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்லிட்டியா?
இன்னும் இல்லைங்க, நைட்டு லேட்டாக தான் வந்தான். இப்போ பேசிடலாம். இந்தாப்பா டீ குடிச்சிட்டு கிளம்பு.
ஐயோ இல்லம்மா, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
டீ தானடா குடி. அப்படியே ஒரு 5 நிமிஷம் அம்மா சொல்கிறதையும் கொஞ்சம் கேளு.
என்னம்மா சொல்லுங்க.
நம்ம தரகர் வந்திருந்தார்டா, ஒரு நல்ல வரன் வந்திருக்கான். ஜாதகம் நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. நீ சரின்னு சொன்னால் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன் சிவா முகமே மாறிடுச்சு? நீ யாரையாச்சும் விரும்புறியா? அப்படி ஏதாவது இருந்தால் மறைக்காம சொல்லுப்பா. அம்மா காதுல கூட எதிரி இல்லை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், பாய்.
சிவா
அதுக்குள்ளேயே கிளம்பிட்டான்? நீ பேசுனியா இல்லையா?
பேசி பார்த்துட்டாங்க, அவன் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல.
என்னதான் சொல்றான்?
கொஞ்சம் டைம் கேட்குறாங்க, ஒரு மாதிரி மழுப்புறான்.
டைம் கேக்குறேனா? இன்னும் எவ்வளவு டைம் வேணும் அந்த வரைக்கும்? இப்படியே காலத்தை கடத்திட்டு இருந்தா என்னதான் பண்றது? ஏன்பா என்னாச்சு? காலையிலே ஏன் இப்படி கத்துறீங்க? சண்டை போடாம சமத்தா இருக்கணும், இப்படி கத்தக்கூடாது. Be cool. பேசாம போடா. எப்ப பாரு என்ன ஏதாவது சொல்லிட்டே இருப்ப. உங்க அம்மாவையும் உடனே எதுவும் கேட்காத. என்ன மல்லிகாமா, உன் ஹஸ்பண்ட் என்ன போடான்னு சொல்லிட்டு அவர் வெளியே போறாரு? சரியான லூசா இருப்பாரோ?
ரொம்ப கொழுப்பு தாண்டா உனக்கு.
ஏதாவது கரெக்டா பேசினா போதும், எல்லாரும் எஸ்கேப் போயிடுவாங்க. சரி, நம்ம வேலையை பார்ப்போம், காலேஜுக்கு டைம் ஆகுது. இந்த சிவா அண்ணா கூட போலான்னு பார்த்தா அவன் எனக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டான். அம்மா, அண்ணன் மேரேஜ்க்கு தானே போயிருக்கான்?
ஆமாண்டா, சரவண மேரேஜுக்கு தான் போயிருக்கான்.
இவனுக்கு எப்பதான் மேரேஜ் நடக்கும் தெரியல.
அவனை பாருடா, கோட்டும் சூட்டுமா இவன் தான் மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கான். பாத்துடா, யார் மாப்பிள்ளைன்னு கன்ஃபியூஸ் ஆகிட போறாங்க.
ஆமாண்டா, ஒருத்தன் டீசெண்டா வந்தா உங்களுக்கு பொறுக்காதே, கிண்டல் பண்ணியே கொண்டுடுங்க.
எப்படி எப்படி கோட் சூட்லாம் போட்டு வந்த டீசென்ட்டு, அப்போ நாங்கள் என்னடா அன்டீசெண்டாக வந்திருக்குமா?
போட்டாங்க. டேய் சிவா வந்துட்டான்டா, வாடா மச்சி, வா வா. என்னடா மச்சி லேட்டு? இங்க ஒருத்தனுக்கு வேஷ்டி கட்ட பெரிய போராட்டமே நடந்து முடிஞ்சிருச்சு.
நடத்துங்கடா நடத்துங்க. என்ன கிண்டல் பண்றதே ஒரே வேலை. உங்களுக்கே வேஷ்டி எல்லாம் கட்ட தெரியாத ஆளாளு ஒரு ட்ரெஸ் போட்டு இருக்கீங்க. எல்லாம் ட்ரெடிஷ்னலா வேஷ்டி கட்டணும் வர வேண்டியதானடா?
மாப்பிள்ளை நீ தானடா, நாங்க எதுக்குடா வேஷ்டி கட்டணும்?
சரி அதெல்லாம் விடுங்கடா. சிவாவை பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எப்படா மச்சான் இருக்க? ம் நல்லா இருக்குண்டா மச்சான். சிவா, உனக்கு எப்போ மேரேஜ்? ம் சீக்கிரமா இருக்கும்டா.
நந்தினி,
நந்தினி, எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து.
ராதா, மாலா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆமா, பிந்து வரலையா? அந்த எருமை எப்போ வந்துருச்சு. இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கோம். இப்போ வந்துடுவா. அதோ பாரு நந்தினி, அங்க எல்லாருக்கும் பேசிட்டு இருக்கா பாரு. அம்மா! என்ன பசங்களா?
அந்த உதய்
இவங்க ரெண்டு பேரும் யாரு? உங்க பசங்களா? ஆமா நந்தினி. அது யாரு? உதய், பிந்துவோட பையன். பிந்துவோட பேக் எங்க? அதில் வேற ட்ரெஸ் இருந்தா எடுத்து கொடு, நான் அந்த குழந்தைக்கு மாற்றி விடுறேன். இரு நந்தினி, நான் பிந்துவே கூப்பிட்றேன், அவ வந்து மாட்டி விடுவான். சரி அப்ப கூப்பிடு. வா நந்து, அப்படி போய் உட்காரலாம். எவ்வளோ இருக்கு பேசுறதுக்கு. ம் சரி வா மாலா, அப்படி போய் உட்காருவோம். செல்லக்குட்டீஸ், எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே விளையாடிட்டு இருக்கணும் சரியா? எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து சொல்லணும், எங்ககிட்ட சொல்லாம எங்கேயும் போகக்கூடாது சரியா? <laughs> ரெண்டு பேரும் ரொம்ப சமத்து போல. யாரு இவங்களா? போக போக பாரு. நந்து, யாரை தேடிட்டே இருக்க? ம் யாரும் இல்லடி. உங்க பேர் என்ன? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
என் பேரு மாயா ஆண்டி, நான் பிகேஜி படிக்கிறேன்.
ம் உனக்கு மட்டும் இப்போ மேரேஜ் ஆயிருந்தா உனக்கும் ஒரு குட்டி நந்தினி இருந்திருக்கும் இல்லடி? யார்கிட்ட சொன்னா எனக்கு மேரேஜ் ஆகலைன்னு? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை கூட இருக்கு. அப்போ உன்னுடைய ஹஸ்பண்ட்? அவர் சவுதியில் இருக்காரு, நெக்ஸ்ட் வீக் இந்தியா வருவார். வந்ததும் உங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு. எப்படி உனக்கு மேரேஜ் ஆச்சு? எங்களுக்கெல்லாம் தெரியாம யாருக்கிட்டையுமே சொல்லலையே நீ. அது ஒரு அதிரடி கல்யாணம், அதான் யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியல.
அம்மா.
வாமா குட்டி, இவ தான் என் பொண்ணு.
அப்படியாடி? ஏய் நந்து, எப்ப வந்த? எப்படி இருக்க? அங்க பாட்டி உன் ஆளு மேடம் மேல நின்னுட்டு இருக்காரு.
யார்ட்டி யாரு? வாயை மூடு.
ஏய் என்னடி கோவப்படுற?
நந்தினிக்கு மேரேஜ் ஆயிடுச்சான், அது இருக்கே, அதான் அவளோட குழந்தை.
என்னடி சொல்ற? நமக்கெல்லாம் சொல்லாம எப்படி அவளுக்கு மேரேஜ் ஆச்சு?
ஏய் பொய் சொல்லாதடி. இதுல போய் யாராச்சும் பொய் சொல்லுவாங்களாடி? இதான் என் குழந்தை.
என்னால நம்பவே முடியலையே. அப்போ சிவா?
எங்க பாக்குறான் சிவா? டேய் மச்சான் ஆளுடா.
டேய் மச்சான், ஆளுடா.
இப்ப எதுக்கு கோரஸ் பாத்தீங்க? நந்தினி வந்திருக்காளே, அவளை பார்த்தும் இவன் வேற மறைஞ்சுக்கிட்டான்.